சீரியல் கில்லரை தன்னோடையே வச்சுட்டு போலீஸ் அவனை தேடி இருக்காங்க. ஹைலைட் என்னன்னா அவங்களோட சேர்ந்து அவனும் தன்னையே தேடி இருக்கான். இப்படி போலீஸோடையே இருந்து அவங்களையே ஏமாத்திக்கிட்டு இருந்த கில்லாடி கில்லர் தான் இவன், கெனத் பியாங்கி. 12 பெண்களை கடத்தி கற்பழிச்சு கொடுமைப்படுத்தி அதுக்கப்புறம் கொன்றிருக்கான். மோஸ்ட் ஆஃப் the serial கில்லர்ஸோட case எடுத்து பார்த்தோன்னா அவங்களோட சைல்ட்ஹுட் ட்ராமாட்டிக்காக இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவங்களோட சைல்ட்ஹுட்ல அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. கெனத்தோட அம்மா ஒரு ப்ராஸ்டிடியூட் அண்ட் ஆல்கஹாலிக். அதனால பிறந்து 2 வாரத்துல வேற ஒரு கப்பல் அவனை அடப்ட் பண்ணியிருக்காங்க. கெனத் சின்ன வயசுலயே ஒரு கம்பல்சிவ் லையரா இருந்திருக்கான். அதாவது ஒரு பொய்யை சொல்லி அவங்களுக்கு எந்த ப்ராஃபிட்டும் இருக்காது, அந்த இடத்துல பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது, ஆனாலும் சொல்லுவாங்க. யூரின் போறதுல நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கு நிறைய டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்காக ஃபீல் ஆயிருக்கு. அதிகமாக கோவப்பட ஆரம்பிக்கிறான். இதனாலேயே பல வாட்டி சைக்காட்ரிஸ்ட் கிட்ட அனுப்பப்படுறான். 10 வயசுலேயே பாசிவ் ஆக்ரெசிவ் பர்சனாலிட்டி டிஸார்டர் இவனுக்கு இருக்குன்னு தெரிய வருது. இந்த டிஸார்டர் இருக்கிறவங்க வேணும்னு ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன நடந்தாலும் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டு வேணும்னே அதை பண்ண மாட்டாங்க. அப்போ தான் மற்றவங்க டென்ஷன் ஆவாங்க அப்படின்னு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. இவனோட அப்பா இறக்கும்போது கெனத் அளவே இல்லை. அவனோட ஃபேஸ்ல எந்த எமோஷன்ஸுமே இல்லை. அதுக்கப்புறம் ஹை ஸ்கூல் பாஸ் அவுட் ஆகுனாலும் காலேஜில் ட்ராப் அவுட் ஆகுறான். அப்புறம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஆனால் அந்த மேரேஜ் சில மாதங்கள் கூட நீடிக்கல. நகை கடையில் செக்யூரிட்டியாக ஜாயின் பண்ணி அங்கே வரவங்க கிட்ட இருந்து திருட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட கசின் ஆஞ்சலோவோட மூவ் ஆகுறான். இங்கே தான் கெனத் லைஃபோட டேர்னிங் பாயிண்ட். சின்ன சின்னதாக தப்பு பண்ணிக்கிட்டு இருந்த இவன் கொலை பண்ற அளவுக்கு போறான். ஆஞ்சலோவோட மூவ் ஆகவும் கெனத்க்கு தெரியுது இவங்க 2 பேருக்கும் ஒரே ஃபேண்டசி இருக்குன்னு. பொண்ணுங்களை கடத்தி கெடுத்து கொடுமைப்படுத்தி கொல்றது இவங்க 2 பேருக்கும் ஒரு பெரிய ஃபேண்டசியா இருந்திருக்கு. கென்னத்தை விட பெரிய சைக்கோவா இருந்திருக்கான் ஆஞ்சலோ. 2 பேருக்கும் ஒரே எண்ணம் இருக்கவே சேர்ந்து செயல்படுறாங்க. போலீஸ் மாதிரி வேடமிட்டு கார்ல போய் டார்கெட் பண்ற பொண்ணுங்க கிட்ட பேசுறாங்க. விசாரிக்கணும் உங்களை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வண்டியில ஏத்திக்கிட்டு ஆஞ்சலோவோட வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணுங்களை கொடுமைப்படுத்தி கெடுத்து அதுக்கப்புறம் கொல்றாங்க. இவங்களோட கொல்ற மெத்தட் ஸ்ட்ராங்குலேஷன், அதாவது கழுத்தை நெரிச்சு கொல்றது. 10 பெண்களை இதுக்குள்ள கடத்தி கொலை பண்ணிட்டாங்க. இவங்க யாருன்னு தெரியலனாலும் இவங்களோட கேஸ் ரொம்ப பாப்புலர் ஆகுது. ஹில் சைட் ஸ்ட்ராங்லர் அப்படின்னு ஒரு நிக்நேமே இவங்களுக்கு வருது. இதுக்கு நடுவில் கெனத் போலீஸ் ஆஃபீஸராக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ப்ராக்டிக்கல் நாலேஜ் வேணும், ஃபீல்டில் இறங்கி வேலை பார்க்கணுங்கிறதுக்காக போலீஸ் ஆஃபீஸர்ஸோட சுத்த ஆரம்பிக்கிறான். போலீஸ் ஆஃபீஸர்ஸும் சில கேஸை டீல் பண்ணும்போது இவனை கூட்டிட்டு சுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஹில் சைட் ஸ்ட்ராங்லரை தேடணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போய் அவனையே தேடிக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு தெரியல அவங்களோட வண்டியில பின்னாடி தான் அவன் உட்காந்துருக்கான் அப்படின்னு. வீட்டுக்கு வந்து கெனத் ஆஞ்சலோ கிட்ட சொல்றான், இந்த மாதிரி நம்மளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்ட ஆஞ்சலோ டென்ஷன் ஆகி மரியாதையா நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு இவனை அனுப்பி வைக்கிறான். கசினோட மிரட்டலுக்கு பயந்து கெனித்தும் வேற ஒரு சிட்டிக்கு மூவ் ஆகுறான். அங்க ஒரு வீட்டில் செக்யூரிட்டி கார்டா ஜாயின் பண்றான். அங்கேயும் 2 பொண்ணுங்களை அவன் செக்யூரிட்டி கார்டா வேலை பார்க்குற அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து கெடுத்து கொலை பண்றான். ஆஞ்சலோ அளவுக்கு கெனித்துக்கு அறிவு இல்லை. நிறைய க்ளூஸை விட்டுட்டு போறான். போலீஸ் ட்ராக் பண்ணி பிடிச்சிடுறாங்க.
ஸோ கெனித்தை வச்சு விசாரிக்கும் போது அவன் ஆஞ்சலோவையும் மாட்டி விட்டுருதான், நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு. கெனத்தோட வாக்குமூலத்தை வச்சு ஆஞ்சலோவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கெனத், நான் இந்த கொலைகளெல்லாம் பண்ணலை, எனக்குள்ள வேற ஒரு பர்சனாலிட்டி இருக்குது, அந்த பர்சனாலிட்டி தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறான். இவனை செக் பண்ணுறதுக்காக சைக்காட்ரிஸ்ட் வர வைக்கப்படுறாங்க. அவங்களும் செக் பண்ணிட்டு ஆமாம் இவனுக்கு உண்மையாகவே மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கும் செக் பண்ணுறதுக்காக இன்னொரு சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிடுறாங்க. அந்த சைக்காட்ரிஸ்ட் பேச்சுவாக்கில் இப்படி மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டர் இருக்கிறவங்களுக்குலாம் 3 அல்லது அதுக்கும் மேற்பட்ட பர்சனாலிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உடனே கெனத் இன்னொரு பர்சனாலிட்டியை கிரியேட் பண்ணுறான்.
I'm Ramo, ramp walk model Rosella Gentiloni.
இதில் தெரிஞ்சிருது அவன் நடிச்சுட்டு தான் இருக்கான்னு. லாஸ்ட்டில் அதுக்கப்புறம் அவனே ஒத்துக்கிறான், ஆமாம் நான் நடிக்க தான் செஞ்சேன் அப்படின்னு. கோர்ட்டில் இந்த வழக்கு நடக்குது. அவனுக்கு சப்போர்ட்டாக வர்ற லாயர் டீம் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை இந்த ட்ரையலில் இறக்குறாங்க. இவளும் என்னோட பாய் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நிறைய கதை கதையாக சொல்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் இவளும் கைது செய்யப்படுறா. ஏன்னா வெளியே போய் தன்னோட பாய் ஃப்ரெண்ட் நல்லவன்னு காட்டுறதுக்காக வேற ஒரு பொண்ணை கழுத்து நெரிச்சு கொலை பண்ண பார்த்துருக்கா. ஏன்னா வெளியே இன்னுமே ஹில் சைட் ஸ்ட்ராங்லர் மாதிரியே ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா ஜெயிலில் இருக்கிற கெனத் இன்னோசென்ட்னு வாதாடி அவனை ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வரலான்னு பிளான் பண்ணி இதை பண்ணுறா. பட் அவள் அட்டாக் பண்ண பொண்ணு தப்பிச்சதால இவ மாட்டிக்கிறா. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்திருக்கு, ஜெயிலில் இவளோட இன்மேட்டோட ஒரு மார்ச்சுரி வாங்கி நிக்ரோஃபீலியால ஈடுபடணும்னு பேசியிருக்கா. நிக்ரோஃபீலியானா பிணங்களோட உடலுறவு வச்சுக்கிறது. இவ கெனத்துக்கு மேலே ஒரு பெரிய சைக்கோவாக இருந்திருக்கா. ஸோ லாஸ்ட்ல கெனத்துக்கு தெரிஞ்சுட்டு நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோன்னு போலீஸ் ஆஃபீஸர்ஸும் வந்து கெனத் கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட கசின் ஆஞ்சலோ பண்ண கொலைகளுக்கெல்லாம் நீ சாட்சி சொல்லு, உன்னோட ஜெயில் தண்டனையை வேணா குறைக்கிறோம் அப்படின்னு. கெனத்தும் ஓகேன்னு சொல்கிறான். ஆனால் ட்ரையலுக்கு வரும்போது அப்படியே ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணுறான். எதையுமே ஒழுங்காக சொல்ல மாட்டுக்கான், பேச மாட்டுக்கான். இதனால இந்த ட்ரையல் ரொம்ப பெருசாக நீண்டுட்டே போயிருக்கு. யூஎஸ் லீகல் ஹிஸ்ட்ரியில் ஒன் ஆஃப் the longest ட்ரையலில் இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நவம்பர் 1981 இருந்து நவம்பர் 1983 வரைக்கும் போயிருக்கு. அதாவது 2 வருஷம் இந்த கேஸ் இழுத்துருக்கு. நானும் லாங்கஸ்ட் ட்ரையல்னோடனே ரொம்ப வருஷம் போயிருக்கோம்னு நினச்சேன். ஆனால் 2 வருஷத்தை லாங்கஸ்ட்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்தியாவில் நடக்கிற கேஸ் எல்லாம் கேள்விப்பட்டா இவங்க என்ன சொல்லுவாங்க? எனிவே 2 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கேஸும் முடியுது. பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை இவங்க 2 பேருக்கும் அளிக்கப்படுது. 2002 ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சலோ ஜெயிலேயே இறக்குறான். கெனத் 2010 பரோலுக்கு அப்ளை பண்ணுறான். ஆனால் பரோல் கேன்சல் ஆகுது. அகைன் 2025 பரோலுக்கு அப்ளை பண்ணால் அவன் எலிஜிபிள் ஆகுறான். இப்போ 2025 வந்துட்டு, பட் இந்த கேஸில் அடுத்து என்னாச்சு அப்படிங்கிறது தெரியலை. நானும் தேடி பார்த்தேன். மேபி அடுத்து ஏதாச்சும் அப்டேட் இருந்தால் தான் இதை பற்றி தெரிய வரும். இன்ஃபேமஸ் ரியல் ஸ்ட்ராங்லர்ஸோட ஸ்டோரி இது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.